வெற்றியை நம்ம பார்க்க வேண்டியது வெற்றியை பார்க்க வேண்டியது வென்றவர்கள் நாம் அது நேர்மையாக வந்தது பார்க்க வேண்டியதுதான் நம்ம வேறு மாபெரும் வெற்றியாக இருக்கு அது மாபெரும் வெற்றி வெற்றியாளர்களின் சந்தோஷம் நமக்கு அதில் சந்தோஷம் இருக்காங்கிறத தான் நாம் ஆராய வேண்டும் இங்கே தமிழகத்தில் வந்து எல்லாருமே வலிக்கக்கூடிய வலிமையான ஒரு போராட்டம் புரியாத தன்மையில தான் புரிய வைக்கணும் உங்களுக்கு அதில் பொறுப்பு இருக்கு எனக்கு பொறுப்பு இருக்கு என்னால் முடிஞ்ச அளவு நான் செய்கிறேன் தயவு செய்து அதுக்கு உதவி தான் என்னுடைய தாழ்மையாக வேண்டும் உங்களுடைய திரு ரஜினிகாந்த் அவர்கள் அதாவது இணையத்துக்கு வாய்ப்புங்கிறது வந்து அதான் பேப்பர் அதுதாங்க அவருடைய கருத்து என்னுடைய கருத்து நான் முதலீட்டாளன் என்னுடைய நட்சத்திரத்துக்கு பிடித்த கதையை எடுப்பது தான் எனக்கு ஆரோக்கியமானது அதை தான் அது முரண்பாடாக இருக்கிற இல்லை அவருக்கு பிடிக்கிற விதம் நாங்கள் கதை கேட்டுக்கிட்டே இருப்போம் அப்போ புதியோதர்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா வாய்ப்பு இருக்குது எதிர்பார்க்கலாம் எதிர்பார்க்கிறோம் கதை நல்லா இருக்கணும் அவ்வளோ தான் நீங்களும் ஒன்றா இணைஞ்சி நினைக்கிறீங்க அது அதுதான் நாங்கள் இன்னொரு கதை தேடிக்கிட்டு இருக்கோம் இப்போதைக்கே இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரியான கதை எதிர்பார்த்து கரைச்செல் எதிர்பாராதது எதிர்பார்க்க வணக்கதை